இன்றைக்கி வீடியோவில் மினி சாமந்தி செடி கட்டிங்ஸ் பண்ணி நடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த சாமந்தி செடி ஏற்கனவே நம்ம நட்டு வச்சுட்டு தான் இந்த சாமந்தி செடி. நிறைய சாமந்தி கண்ணெல்லாம் காமிச்சிருப்பேன், காய்கறி வேஸ்டெல்லாம் போட்டு நட்டுதெல்லாம். நான் மாடியில் இருக்கிறதுனால கொண்டு வரல. இந்த செடி கீழே இருந்ததுனால வச்சு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த செடி பாருங்கள், இது வந்து கொக்கோ பீட்டில் நட்டு மொட்டு கூட வந்துடுச்சு. இப்போ அங்கங்கே மொட்டு இருக்குது இதில். ஆனால் வந்து கொய்யாக்காலாம் மேலே விழுந்து இந்த பூனெல்லாம் ஏறி உடச்சி கட் பண்ணிவிட்டு திருப்பி நான் இந்த மண்ணுக்குள்ளேயே கொக்கோ பீட்டில் வளருது இந்த பிளான்ட்டு என்ன சொல்கிறேன். ஆனால் கட் பண்ணிவிட்டு வச்சுட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு பாருங்க. இப்போ புது தளிர் கூட போட்டுடுச்சு. கொக்கோ பீட்டில் தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் கொக்கோ பீட்டில் வச்சா ரொம்ப மழையில் வச்சிடக்கூடாது பிளான்ட்டு, அது நான் சொல்லிக்கிறேன். நான் இப்போ வந்து மண் மணலில் தான் நடப்போகிறேன். இது வந்து மினி சாமந்தி பாருங்கள். நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நான் காமிக்கிறேன் இருங்க. இந்த செடியிலேருந்து இப்போ கொஞ்சம் வைக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா சின்ன மொட்டோடவே வச்சா பூ பூத்துரும், அதே சமயத்தில் வேரும் பிடிக்கும். பாருங்கள், இது வந்து மண் மணல் கலந்தது. நீங்கள் வந்து இப்போ ஒரு கப்பு எடுக்கிறீங்கன்னா பாதி கப்பு மணல் பாதி கப்பு மண், கூடவே காய்கறி வேஸ்ட்டு கலந்து நட்டுடணும். எந்த காய்கறி வந்தாலும் நீங்கள் நட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம போடாத காய்கறி வேஸ்ட்டு வருது, அதெல்லாம் நீங்கள் வந்து லிக்விடாக கூட கொடுத்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து இந்த காய்கறி வேஸ்ட்டில் வந்து பாருங்கள், இது கெட்டு போன தேங்காய், கெட்டு போன தேங்காய்லாம் போட்டு நம்ம சாமந்தி கன்று நட போகிறோம். சூப்பராக வளரும் சாமந்தி கன்று. இது போலலாம் கெட்டு போனதெல்லாம் கீழே போடாமல் நீங்கள் கம்போஸ்டில் போடலாம். கொஞ்சம் கொஞ்சம் சப்போஸ் இந்த மெத்தடில் நடுறவங்களா இருந்தால் நீங்கள் இது போல் கூட நட்டுடலாம். பாருங்கள், இது வந்து மண் மணல் கலந்தது. நீங்கள் வந்து சப்போஸ் கீழே வந்து ட்ரை லீஃப்லாம் போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க. நம்ம போட்டுக்கிட்டு இது போல் மண் மணல் கலந்தது நான் போடுறேன். ஏன்னா இது போல் மண் மணல் கலந்துட்டு எந்த மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, பூமி மண்ணாக இருந்தால் நீங்கள் மணல் கூட சேர்க்கணும்னு ஒன்றும் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து வெங்காயத்தோல், கொஞ்சமாக முள்ளங்கி தோல், ரெண்டுமே வேஸ்ட் நம்ம போடுறோம். போட்டுட்டு திருப்பி மண் போடணும். மண் மணல் கலந்தது. நீங்கள் கூடவே வந்து கவு மேனூர் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லை வெர்மி கம்போஸ்ட் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக காய்கறி வேஸ்ட்டில், இந்த காய்கறி வேஸ்ட்டில் அரை ஸ்பூனு, மேலே வர நம்ம இன்னும் கொஞ்சம் போட போகிறோம், அதில் ஒரு அரை ஸ்பூனு அப்படி போடலாம். நீங்கள் பாருங்கள், இது போல் வெங்காயம் தோல், கொஞ்சமாக முள்ளங்கி தோல். நான் என் செடி நடுறப்பெல்லாம் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். ஏன்னா காமிச்சதே காமிக்கிறோன்றது இல்லை. இதில் வந்து நான் என் செடிக்கெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா அதே தான் அப்படியே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், தேங்காய்லாம் கீழே போடாமல் நீங்கள் இது போல் கம்போஸ்ட்லேயோ இல்லை இது போல் சின்ன கப்புலலாம் சாமந்தி கண்ணெல்லாம் நட்டுடலாம். இது போல் கோகோனட் வந்து கீழே போடாமல் நீங்கள் இது போல் நீங்கள் சாயிலுக்குள்ளே வச்சிடலாம். பாருங்கள், இது போல் வச்சுட்டு திருப்பி மண் போடணும். நீங்கள் ஆனால் வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும். எதுக்குன்னா நம்ம போட்ட வேஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்ற ஊற்ற உங்களுக்கு உள்ளே போயிடும். அதுக்காக. ஏன்னா நம்ம செடி நடுறப்போ மண் இருக்காது அந்த இடத்துல, தேங்காவாக இருக்கும். அதனால நான் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து எல்லாமே உள்ளே இருக்கிற மாதிரி அழுத்திட்டேன். பாருங்க, இது போல் போட்டுட்டு நம்ம கட்டிங்ஸ் நட போகிறோம். இது பாருங்கள், இது வந்து நான் வந்து ரொம்ப சின்ன மொட்டை இப்போ நம்ம காமிச்சினேன் மினி சாமந்தி கவரில், அந்த சாமந்திலேருந்து எடுத்த கன்று தான் இது. சின்ன கடுகு போல் இருந்தது. அந்த சின்ன குச்சி எத்தனுண்டு பாருங்கள், ரொம்ப இத்தனுண்டு தான் இருக்குது. அது கூட நான் வச்சோடனே கீழே மட்டும் பெருசாயிடுச்சு. இந்த மட்டும் பூ பூக்குது பாருங்கள். அது போல் சீக்கிரமாக பூக்கும். நம்ம சின்ன சின்ன கன்று வச்சா கூட சாமந்தி கன்று வரும். மினி சாமந்தி நம்மக்கிட்ட இப்போ ரொம்ப இல்லை, அதனால நான் கட் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு இது போல் மினி சாமந்தி இருக்குது. கண்ணு பகுதி கூட நீங்கள் அப்படியே கட் பண்ணிட்டு வைக்கலாம். நான் கண்ணு பகுதி எப்படின்னு நான் காமிக்கிறேன், கொஞ்சம் பெருசாக கிள்ளிட்டு அப்புறம் உங்களுக்கு தெரியும். இது நிறைய இருக்கிறதுனால தெரியாது கையில் காமிக்கும்போது. பாருங்க, இது வந்து இது போல் இருக்குது இந்த பிரான்ச்சஸ்ஸு. கண்ணு பகுதினா நம்ம இது போல் சைட் பிரான்ச்சஸ்ஸு இங்கே வந்து வருது பாருங்கள். அந்த மாதிரி தான் கண்ணு பகுதி. இது போல் வச்சிங்கன்னா தண்ணியில் போட்டால் கூட வேர் பிடிக்கும். ஆனால் நான் இப்போ மண்ணில் தான் வைக்கிறேன். நான் அப்புறமா தண்ணியில் போட்டு வேர் வந்தவுடனே உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். இப்போதைக்கு நான் மண்ணில் தான் பண்ணுறேன். பாருங்கள், இது போல் நான் சின்ன குச்சி தான் இது 3 பக்கம் நம்ம வைக்கிறோம். லேசாக நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும் மண் சாயில். ஏன்னா ரொம்ப காற்று போனாலும் செடி வேர் பிடிக்காது, அதுக்காக. இதுவும் கண்ணு பகுதி தான் பாருங்கள். ஒரு பிரான்ச்சஸ் வருது, நம்ம இங்கே கிள்ளிட்டோம். அதனால் நான் இப்படியே வச்சு இந்த கண்ணு பகுதி உள்ளே போகிற மாதிரி வைக்கிறேன். ஒரு 15 டேஸ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும் வேர் வர்றதுக்கு. சில கண்ணெல்லாம் 1 வீக்லேயே வரும். சில கண்ணெல்லாம் நல்லா வேர் பார்க்கணுன்னா அதிகமாக 15 டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும் நம்ம. இது போல் வந்து கெட்டு போன தேங்காயெல்லாம் கூட நீங்கள் சாயிலுக்குள்ளே சேர்த்து சாமந்தி கன்று வளர்க்கலாம். ஏற்கனவே காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு நம்ம மண்ணுக்குள்ளே கலந்து பச்சையாகவே போட்டு கலந்தோம். அந்த செடியெல்லாம் கூட உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன், நல்லா வளர்த்து பாருங்க. அதே போல் தான் இந்த சின்ன மினி சாமந்தி கூட கட்டிங்ஸ் பண்ணி நடுறேன். டெய்லி ஒரு வாட்டி ஊற்றினாலே தண்ணி போதும். இந்த சாமந்தி குச்சியெல்லாம் வேர் பிடிச்ச உடனே நான் உங்களுக்கு அடிக்கடி வீடியோ பண்ணுறேன் இந்த பிளான்ட் வச்சு கூட. நன்றி, thank you.